வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம பண்ணையில் வந்துட்டு ஒ- ஒவ்வொரு வாட்டியும் வந்துட்டு சாணம் ப்ளஸ் வந்து கிருமிநாசினி வந்துட்டு நம்ம அப்பப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதை வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை வந்துட்டு போடுறது மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ப்ளஸ் வந்து நீங்களும் அதை வந்துட்டு நிறையா பேர் கண்டிப்பாக எல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் வந்துட்டு ஆஹ், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் சில விஷ சில விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் ஃபாலோ பண்ண ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஸோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும், பொட்டாசியம் பெர்மாங்கனேட். பொட்டாசியம் பெர்மாங்கனேட்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிருமிநாசினி. இந்த கிருமிநாசினி வந்துட்டு மாடுகளுக்கெல்லாம் வந்து மடிநோய் வந்துச்சுனாலோ இல்லை வந்து வேறு எங்கேயாச்சும் வந்து உடம்புல வந்து புண்கள் ஏற்பட்டாலோ வந்து இந்த இதை வந்து தண்ணியில் கலந்து ஆஹ், அந்த இடத்த வந்து சுத்தமாக கழுவி விடுறதுக்காக வந்துட்டு பயன்படுத்தக்கூடிய ஒரு மெடிசின் தான் வந்து பொட்டாசியம் பெர்மாங்கனேட்ங்கிறது. ஸோ அது இல்லாமல் நமக்கு வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடியது வந்து மாட்டு சாணம். ஸோ இந்த மாட்டு சாணம் ப்ளஸ் வந்து ஆஹ், இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட், இது ரெண்டையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி, பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்து நல்ல க- ஒரு வாளி தண்ணிக்கு வந்து ஒரு பாக்கெட்டை கொட்டலாம். ஸோ அந்த அளத்துக்கு நம்ம கொட்டி வந்துட்டு நல்ல டார்க்கு கருநீல நிறத்தில் வரக்கூடிய அளத்துக்கு வந்துட்டு நம்ம கலக்கி அது கூட மாட்டு சாணத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு கோழிகள் அடையக்கூடிய இடம், அது வந்து அதிகமாக பகல் நேரங்களில் எங்கே இருக்கோ அந்த மாதிரியான இடங்கள், பண்ணையில் வந்துட்டு காற்றோட்டம் இல்லாத இது தங்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் வந்துட்டு நீங்கள் இதை தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா குறைஞ்சது வந்துட்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக தெளிச்சாகணும். ஸோ அந்த மாதிரி, அதாவது குறைஞ்சது நம்ம எப்போ வேணாலும் தெளிச்சுக்கலாம். அதிகபட்சம் வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கையாவது தெளிச்சாகணும். இல்லாட்டினாக்கா ஒரு பத்து நாளுங்கிறது அதிகபட்சம். ஸோ அதுக்கு ஒவ்வொரு பத்து நாளுக்கு ஒருக்கையாவது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து தெளிச்சிட்டு வரணும். ஸோ அப்படி நம்ம தெளிச்சிட்டு வரும் பட்சத்தில் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு வந்து பண்ணையில் கிருமிகள்ங்கிறது வந்து நூறு சதவீதம் இருக்காது. அதாவது கிருமிகள்னாக்கும் ஒரு இதுலேருந்து இன்னொன்றுக்கு பரவுது பார்த்தீங்களா, தொற்று கிருமிகள்னு சொல்லி சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரியான நோய் கிருமிகள் வந்து இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த மெத்தடை வந்துட்டு ஃபாலோ பண்ணாத, இது வரைக்கும் வந்துட்டு அதை பற்றி தெரில அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள், பண்ணையில் வந்து நிறைய அப்பப்போ அப்பப்போ ஓயாமல் வந்து தொற்று நோய்கள் வருது, கிருமிகள் இன் கிருமிகள்னால இன்ஃபெக்ஷன் ஆகுது, ஒரு இதுலேருந்து இன்னொன்றுக்கு பரவுது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லக்கூடிய தொந்தரவுகள் இருக்கக்கூடியவங்க வந்து ரெகுலராக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் பண்ணையில் வந்துட்டு அந்த பிரச்சனைகள் வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். இது வந்து நான் கிட்டத்தட்ட கிளிமூக்கு சிறுவால் சேவல் நம்ம வளர்த்துட்டு இருக்கிறதுலேருந்தே வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ என்ன அப்படின்னாக்கும், அப்போ நமக்கு ரெகுலராக மாடு இருந்துச்சு, இப்போ வந்துட்டு மாடு இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடைக்கக்கூடிய மக்ரி ஃபுல்லாக வந்து மக்ரியிலையுமே வந்துட்டு நீங்கள் வந்து முடிஞ்ச அளத்துக்கு வந்து தெளிச்சிருங்க. தெளித்து நீங்கள் வந்து வெயிலில் காய போட்டிங்கனாக்கா வந்துட்டு கண்டிப்பாக வந்து அந்த இன்ஃபெக்ஷனுங்கிறது நூறு சதவீதம் இருக்காது. பாருங்கள் நண்பர்களே, நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிளிமூக்கு ரோல் சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாக்க இந்த டிஸ்பிளேல போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.